ஐந்து டு பத்து நிமிடம் எல்லோரும் அவரவர்களுடைய கருத்துக்களை பகிரணும். முதலாக வருபவர் மெய்.
சத்குருவே சரணம். ஜெகத்மகா
அனைவரிடமும் இணைந்து வாய்ப்பினை கொடுத்த குருமகான் சந்தோஷத்தை நான் தெரிவிக்கிறேன்.
பதினோராம் தேதி பதினோராவது மாதம்.
வருகிறார். குரு வேறல்ல, கடவுள் வேறல்ல. ஜெகத்மகா குரு ஞானவள்ளல் வந்து மூன்று முறை பள்ளிக்கூடம் வாசலிலே மிதியாதவர். மூன்று முறை உலகத்தையே வலம் வந்தவர். மக்களோட அறியாமையை போக்குவதற்காக மக்கள் மேல் உள்ள கருணையினால் மக்கள் எல்லாம் அறிவாளிகளாக வாழ வேண்டும் என்று பெரும் பாடுபட்டார். ஞானவள்ளல் பரஞ்சோதி மகான் ஞானம் உதயமானதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மதுரையில் எந்த துறையில் வல்லுநராக இருந்தாலும் பரவாயில்லை, ஹிப்னாட்டிசம், மிஸ்மெரிசம், குண்டலினி உபதேசம் பெற வாரி வருவீர் என்று அழைத்தார். அவர் நான் கடவுள் வேத நூல் அருளியுள்ளார். இருபது பிரபஞ்ச தத்துவங்கள் சுவாமிஜி நமக்கு விளக்கியுள்ளார். அதில் நம்ம தெரிஞ்சுக்கிறதோட சாராம்சம் வந்து கடவுளை தவிர வேறு ஒரு பொருள் இல்லை, எல்லாமாக இருப்பதே கடவுள் அப்படின்னு நமக்கு புரிய வருது. நான் பரஞ்சோதி மகான் சிறப்புகள் பார்த்திங்கன்னா நம்ம இருள் பற்றி முக்கியத்துவத்தையும் இருள் பரிபூரணம் என்றும் விளக்கியுள்ளார். இறங்குபடி உபதேசமும் உள்சுழிமுனை தியானமும் பரஞ்சோதி மகான் தான் அறிமுகப்படுத்தியுள்ளார். பரஞ் ஞானம் பரஞ்சோதி மகான் ஞானம் ஞானத்தை வந்து இல்லறத்தார்களும் பெண்களும் இதில் முக்தி அடையலாம். நம்ம வந்து இது காடு மலையெல்லாம் ஏற வேண்டியதில்லை, வீட்டில் இருந்தபடியே இல்லற ராஜயோகிகளாக வாழலாம். இந்த நான் கடவுள் வேத நூலில் வந்து எல்லா வாசகங்களையும் படிக்கும்போது நமக்கு உற்சாகமாகவும் தைரியமாகவும் எல்லாம் அருமையாகவும் இருக்கிறோம். நம்ம இந்த வாசகத்தில் ஒரு ரெண்டு வாசகத்தை எடுத்து பார்க்கலாம். நடந்ததெல்லாம் பெரும் நன்மைக்கே, எண்ணம் சொல் செயல் சீராயிருப்போனே ஜெகதீசன். எண்ணம் சொல் செயல் வந்து நல்லெண்ணமே, எப்பவுமே நல்ல எண்ணம் தான் நமக்கு இருதயத்தையும் மூளையும் திடப்படுத்தும். நல்லெண்ணமே ஊக்கத்தை உண்டாக்கி உலகத்தையே சிறப்பிக்கும். நல்லெண்ணமே எல்லா எல்லா நேரங்களையும் உபயோகித்து வாழணும். எண்ணமே உலகம், எண்ணமே கடவுள், எண்ணமே உயிர்.
நம்ம எண்ணம் வந்து நல்ல எண்ணமாக இருக்கணும். ஒரு நெகட்டிவ் தாட்ஸே வந்ததுன்னா அப்போ நமக்கு இந்த உடம்பு வந்து ஒரு நோய் வந்தால் அந்த உடல் அழியக்கூடியது தான். ஆனால் வந்து நமக்கு இந்த எண்ணம் வந்து கெட்ட எண்ணம் வந்துடுச்சுன்னா அது சிறுமூளையில் பதிஞ்சு அந்த எண்ண பதிவினால் நம்ம பிறவிதோறும் அது துன்பப்பட வேண்டியதாக இருக்கும். அதனால் நம்ம எண்ணத்தை தூய்மையாக படு வச்சுக்கணும். அப்போ அதை வந்து நமக்கு இந்த சத்சங்கம், தியானம், கூட்டுறவுகள், ஞானாசிரியர்கள் துணை கொண்டு தான் நம்ம உள்ளத்தை தூய்மைப்படுத்த முடியும். அந் சிவபுராணத்திலையும் வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. எண்ணம் வந்து வேகமாக போயிட்டே இருக்கும். அது மனிதனுடைய இயல்பு. மனசு மனம் போன போக்கெல்லாம் போய்கிட்டே. ஆனால் வந்து நம்ம அந்த குருமார்கள் துணை கொண்டு வேகமாக போகிற கெ வேகம் கெடுத்து ஆண்ட அரசனடி வாழ்க. அரசன்றவர் யார்? நம்மளை ஆண்டு கொண்டிருக்கிற நம்ம உள்ளியக்கங்கள்லாம் ரத்த ஓட்டம், சுவாச ஓட்டம் இயக்கி கொண்டிருக்க அந்த ஆண்டவன், ஆண்டவன் தான் குரு தான் கடவுளாக வருகிறார். அவர் ஆண்ட அவரோட குருவடி வாழ் வெள்ள அவரோட திருவடியை பிடிச்சோன்னா குரு உபதேசத்தை பயின்று நம்ம இந்த எண்ணத்தை தூய்மைப்படுத்தி கொள்ளணும். நடப்பதெல்லாம் பெரும் நன்மைக்கே. இந்த நடப்பதெல்லாம் ஒரு விஷயம் செயல் நடக்கும் போதுன்னா நம்ம துணிவு, சமய சந்தர்ப்ப அறிவு, ஆராய்ச்சி, முயற்சி இதெல்லாம் கருவியாக கொண்டு நம் நடந்து நடப்பதெல்லாம் நன்மையாகவே முடியும். இப்போ இந்த வர யங்கர் ஜென்ரேஷனுக்கெல்லாம் நம்ம அவங்க எப்போவுமே ஃபோனு, மொப் சினிமா, மீடியாவில் ரொம்ப கான்சன்ட்ரேஷன் இருக்குது. அவங்களுக்கெல்லாம் நம்ம ஞானாசிரியர்கள், மெய்யுணர்வார்கள்லாம் தியானத்தை பண்ணும்போது நல்ல எண்ணத்தை அவங்களும் இந்த குரு வழியில் வரணும், நல்லெண்ணத்தை விதைக்கலாம். இன்னொன்று, ஆவடிக்கு ஒரு சொந்தமாக இடமும் அமையணும். நம்ம அந்த நல்ல எண்ணத்தினால தான் இந்த உலகத்தையே நம்ம எல்லாரையும் நம்ம நல்லபடியாக என் வாழலாம். இங்கே இந்த இடத்துல நான் இப்போ இருக்கிறதே நான் இங்கே ஆவடிக்கு கிடைச்ச பொக்கிஷமான ஞானாசிரியர் குரு பாலசுப்ரமணிய குருஜி அவருக்கு அவரோட நல்ல எண்ணமும் ஆசீர்வாதமும் இருக்கிறதுனால தான் நான் இப்போது இந்த இடத்துல இருந்து பேசுகிறேன்னு சொல்லலாம். ஏன்னா எனக்கு சுவாமிஜியே யாருன்னே தெரியாது. அவருக்கு நான் அவர்கிட்ட தான் எல்லாமே கேட்பேன். அப்போ அவர் தான் ஒரு கடவுள்மா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவர் அவர் இருக்கும்போது எனக்கு அவரோட அருமை தெரியாது, சுவாமிஜியோட அருமை. அந்த புத்தகங்கள் அந்த இதெல்லாம் படிக்கும்போது இப்போ தான் கடவுளாக இருந்திருக்காரு, நமக்கு தெரியாமல் போயிடுச்சேன்னு அதை உணர்றேன். வளர்க ஆன்மீகம், வாழ்க வாழ்வாங்கு. சந்தோஷம் சந்தோஷம். குருவே சரணம்.